நெருங்கி.
ஹாய் உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே வந்தோம்னு கேட்டால் முல்லைத்தீவுக்கு வந்துருந்தோம்.
என்னத்துக்கு வந்த நீங்கள் முல்லத்தீவு?
எங்கள் என்னத்துக்கு வந்தோம், எங்களோட உறவுகள் இருக்கிறாங்க. தாசண்ணா இருக்கார், மற்றது சிங்கர் கண்ணண்ணா, அவங்களெல்லாம் பார்க்குறதுக்கு நானும் என்னோட மகனும் வந்திருந்தோம்.
புண்ணன்
அப்போ நிறைய உறவுகளை சந்தித்தோம். இங்கே ஒரு ஹோட்டலில் ஸ்விம்மிங் பூல்ல இருந்து
குளிச்சம், கும்மாளம் அடிச்சம்.
குளித்தோம். செம ஃபன்னாக இருந்துச்சுங்க. அப்போ எங்களோட
பாட்டு பாட்டு என்ன சொல்லி டான்ஸ் ஆடி சொல்லு.
எத்தனை மணி குளிச்ச நாங்கள்?
நைட்டு நல்ல பாட்டு எங்களோட கண்ணனா படித்தார். அதுக்கு நாங்கள் ஃபுல் டான்ஸ் பண்ணினோம்.
டான்ஸு லைவு
வேற லெவலில் இருந்துச்சு. இதே மாதிரி எங்களுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு மறுபடியும் அண்ணா தருவாரு.
மறுபடியும் இது மட்டும்தான்.
அண்ணா என்னொரு விஷயத்துல அண்ணா செய்ததையும் நான் கடைசி வரைக்கும் மறக்க இயலாத ஒரு விஷயம் ஒன்று செஞ்சிருக்கிறாரு. அதை பிறகு சொல்றேன். சூப்பர். சொல்லுங்கம்மா, எப்படி இருந்துச்சு குளிப்பெல்லாம்?
நல்லா இருந்துச்சு. நீங்கள் வாங்க, சூப்பர்.
வாங்க வா.
எங்கடா வாரது?
ஓகே,
சரி அண்ணனா சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு நம்மளோட இந்த?
நேற்று நாங்கள் லைவ்ல நீங்கள் இருக்க உங்களோட கதைச்சு நாங்கள் வாரீங்களான்னு ஒரு வார்த்தை தான் கேட்டது. டக்கான உடனே சடாரன்னு டக்கான்னு வெளிக்கிட்டு வந்துட்டீங்க. அவ்வளோ தூரம் வரைக்கும் இரவு ஆகிட்டுன்னு இரவு 7:30 ஆகிட்டது. இந்த காட்டு பகுதியால் எங்களை பார்க்கணும் சந்திக்கணும் என்ற ஒரு ஆர்வத்தில் வந்தவர். உண்மையிலே அவருக்கு சந்தோஷம். வந்து எங்களை எல்லாம் சந்தித்து மீட் பண்ணது நல்ல ஒரு சந்தோஷம். அதோட ஆள் நல்லா ஃபன் நேற்று சொல்ல தேவையில்லை.
சொல்ல தேவையில்லாத ஃபன், வேற லெவல்.
வேற லெவல் பண்.
தண்ணிக்குள்ளேயே ஆள் சும்மா பெல்ட்டி அடிக்கிறார். அப்படித்தான் 2000 மணி ஒன்றை முக்காலுக்கு ஸ்விம்மிங் பூல்ல
ஒன்றை முக்கால் நடிச்சாம.
நான் தண்ணிக்குள்ளேயும் தண்ணி அடித்தேன், தண்ணிக்குள்ளே பெல்ட்டையும் அடித்தேன்.
பெரிய வித்தையெல்லாம் காட்டினவர்,
அதான் Real hero.
பெல்ட்டி அடித்தவர். Real hero. Okay சரி, இப்போ வெளிக்கிற போகிறாங்க. அப்போ கேட்டிருந்தார் அண்ணா எங்களோட ஒரு வீடியோ போடலைன்ட்டு. அப்போ அதுக்காக இந்த வீடியோ என்ன தாசன்னா
கண்டிப்பாக அவங்களோட ஒரு வீடியோ செய்கிறேன். எங்களுக்கும் நல்ல உறவுகள் கிடைச்சதுல சந்தோஷமா இருக்குது.
நல்ல நல்ல உறவா?
எப்படிமா இருக்குது சொல்லுங்க.
நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
கை கொடுங்க,
அப்ப யாரை பார்க்க வந்த நீங்க?
தாஸ் மாமாவை
எங்க இருக்கிற தாஸ் மாமா?
இங்க
எங்க இருக்கு? யார் அந்த தாஸ் மாமா?
நீங்க.
நானா? உண்மையாவா? ஓகே.
கை கொடுங்க.
ஹாப்பியா?
ஆ ஆ.
வடையா குளிச்சிங்களா? மடையா நித்தா பண்ணீங்களா? Okay, happy. Okay,
அப்பால சேர்ந்து இல்லைனா போறையில படிப்பு பார்க்கணும் சரியா?
வீட்டை போயிட்டு வடிவா படிக்கணும். ஓகே, படிப்பு முக்கியம்.
சரி.